மாதா டிவியின் சொந்தங்களே கதைகள் ஆயிரத்திலே இது ஐநூறாவது கதை பாரம்பரிய வடை கதை ஐநூறு கதை முடிஞ்சிருச்சு இந்த பாரம்பரிய வடை கதையை கேளுங்க புத்தம் புதுசா இருக்கு ஒரு ஊரில் ஒரு பாட்டி வடை சுட்டுக்கிட்டு இருந்தா எந்த பாட்டின்னு கேட்குறீங்களா முன்ன ஒரு காலத்தில் காக்கா கிட்ட ஏமாந்து போனாலே ஒரு பாட்டி அந்த பாட்டியோட பேத்தி தான் இந்த பாட்டி பாவம் இப்போவும் அவங்க வடையத்தான் சுட்டு வித்துக்கிட்டு இருந்தாங்க பாரம்பரிய தொழிலாச்சே வாழையடி வாழையான வடையாச்சே விட முடியுமா அப்ப அங்க வந்துச்சு ஒரு காக்கா இது முந்தின தலைமுறையில ஒரு இடவ வடைய எடுத்துட்டு போச்சு இல்ல அந்த காக்கா இல்லைங்க அதோட பேரங்காக்கா பேரெங்காக்காவ பார்த்த உடனே வந்துட்டியா உங்கள் தாத்தா மாதிரி திருடி திங்க ஏண்டா நீங்களாம் உழைச்சே சாப்பிட மாட்டீங்களா அப்படின்னு பாட்டி சுருக்குன்னு கோவப்பட்டா இதை கேட்ட பேரங்காக்காவுக்கு அவமானமாக போச்சு குனிஞ்சு தலையே தொங்க போட்டுட்டு மூக்கை கருகருன்னு வச்சுக்கிடுச்சு மீண்டும் பாட்டி பேசினா அதான் இப்போ புதுசு புதுசா தினுசு தினுசா என்னென்னமோ வருது என்னென்னமோ விற்கிறாங்களே இப்போ பிச்சா பக்கடான்னு அங்கே போய் அதெல்லாம் திருடி திங்க தானே என்னது பிச்சா பக்கடாவா பாட்டி அது பீஸா பர்கரு அதெல்லாம் நம்ம உடம்புக்கு ஒத்துக்காது பாட்டி அதெல்லாம் ஜங்க் ஃபுட்டு இந்த காக்காய்க்கு அதெல்லாம் ஆகவே ஆகாது விளக்கம் அளிச்சது காக்கா சரி சரி உன்னை பார்த்தா பாவமாக இருக்கு இந்தா ஒரு வடையை பிச்சையாக போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வடையை வீசி எரிஞ்சால் பாட்டி வீசி எறிஞ்ச வடையை வெக்கத்தை விட்டு தூக்கிக்கிட்டு அந்த காக்கா ஒரு மரத்தில் போய் உக்காந்துச்சு வாயில வடையோட அப்போ அங்கே வந்துச்சு ஒரு நரி காக்கா காக்கா நீ ரொம்ப அழகா இருக்க உன் அழகான குரல்ல ஒரு பாட்டு பாடு அப்படின்னு வழக்கமான தந்திர மூட்டைய அவுத்து விட்டுச்சு இது அந்த மூன்றாம் தலைமுறை முந்திய மூன்றாம் தலைமுறை நரியோட பேரன் நரி நீ அழகா இருக்க அப்படின்னு சொல்லி அப்படி அவுத்து விட்டுச்சு வந்துட்டார்யா ஏஆர் ரகுமான் பரம்பரை எனக்கு சான்ஸ் கொடுக்க ஏன்டா நரிபயல்களா உங்க டயலாக்கை நீங்க மாத்தவே மாட்டீங்களா இப்போ காக்கா கொஞ்சம் வசனப்பட்டு பேசிச்சு கேளு வந்துட்டியா உங்க தாத்தா மாதிரி திருடித்தீங்க ஏண்டா எப்படா நீங்க உழைச்சி சாப்பிட போறீங்க அப்படின்னு அந்த பாட்டி ரொம்ப கோபமாக என்னை திட்டி பிடிச்சு இத நரியிடம் காக்கா சொல்லிச்சு இனிமே நான் தான் சாப்பிட போறேன் அதனால இந்த வடைய உனக்கே நான் பிச்சையா போடுறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வடைய போட்டுட்டு பிரிட்டன் படந்துருச்சு காக்கா போடுற பிச்சை வடைய திங்கிற அளவுக்கு நான் என்ன கேவலமாக போயிட்டேன்னா அப்படின்னு ஆதங்கப்பட்ட நடி எனக்கும் மான ரோசை இருக்குது நானும் தான் சாப்பிட போகிறேன் அப்படின்னு கிளம்பிருச்சு உறுதியாக உழைக்க கிளம்பிருச்சு அப்போ பார்த்து அங்கே ஒரு குரல் ஐயா தர்மம் போடுங்க ஐயா ஒரு வடை போடுங்க ஐயா அப்படின்னு ஒரு மனுஷ பய குரல் நாம திருந்தினாலும் இந்த மனுஷ பசங்க திருந்தவே மாட்டாங்க போல இருக்கு அப்படின்ட்டு அந்த வரையை எடுத்து அந்த மனுஷ பயலுக்கு பிச்சையை போட்டுட்டு ஸ்டைலா கிளம்பிச்சா நரி விலங்குகளிடமே மாற்றம் வந்தாலும் மனிதர்களிடம் மாற்றம் வரவே வராது ஏன்னா நம்ம டிசைன் அப்படி